தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டும் தேவையான இதையெல்லாம் அனுப்பி வைக்கப்படுகிறது. இங்கே இருப்பவர் காப்பாற்றப்படுவார். இப்படித்தான் இது ஒரு சுழற்சி முறை. பூமி எப்படி சுழற்றி கொண்டிருக்கிறதோ அதுபோல இந்த குருதி கொடை
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழ் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிருவோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
ஒப்புரவினால் வரும் கேடு எனில் அத்தொருவன் பெற்றுக்கொள் தக்கது உடைத்து. எல்லாத்துக்குமே ரத்தம் இருக்குது. ஆனால் மனிதனுடைய ரத்தம் தான் இந்த மனித குலத்திற்கு அதிகம் தேவைப்படுகிறது. ரத்தம் என்பது என்ன? நம் உடலில் ஓடக்கூடிய உயிர் காக்கும் ஒரு மருத்துவ திரவம் தான் ரத்தம். நம் நுரையீரலில் இருந்து நம் உயிர் வாழ்வதற்கு தேவையான ஆக்சிஜன் வாயுவை நம் மனிதன் எத்தனை முறை ரத்த தானம் செய்யலாம்? எத்தனை முறை ரத்த தானம் செய்யலாம்? 3 மாத இடைவெளி இன்னைக்கு கொடுத்திருக்கிறார்கள் சொன்ன 60, 65 முறை.
DUEL DAILY NEWS சேனலுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தேனி மாவட்டம் முத்தம்பாளையத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக குருதி கொடை வழங்கப்பட்டது. ஒரு மனிதன் வாழ மெயினாக உயிர் தேவை. அந்த உயிர் வாழ நம்மளுக்கு ரத்தம் தேவை. ரத்தம் இல்லைன்னா உயிர் இருக்காது. ஆனால் அந்த ரத்தத்தையும் கொடுத்து நம்ம உயிர் வச்சு மற்ற உயிர்களை காப்பாற்றுற நோக்கத்தோடு வர்றவங்கள நம்ம பாராட்டித்தானே ஆகணும். இந்த ரத்தம் கொடுக்க வர்றவங்களுக்கு முதல்ல பெயர் பதிவு செஞ்சுட்டு அவங்களோட எடை நடையை செக் பண்ணுறாங்க. செஞ்சு முடிச்சுட்டு அவங்க ரத்தத்தையும் முழு உடம்பையும் மருத்துவ பரிசோதனை முடித்தோடனே இவங்க ரத்தம் கொடுக்கலாமா இல்லை வேணாமான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி கொடுக்கலான்னா இவங்க எத்தனை பேரோட உயிரை காப்பாற்றுறாங்கன்னு தெரியுமா?
இந்த ரத்தம் கொடுக்குறப்பையும் இவ்வளோ சந்தோஷமாக கொடுக்குறாங்கன்னு நீ நினைக்கிறீங்க? நம்ம உயிரை வச்சு எத்தனையோ உயிரை காப்பாற்றணுன்ற சந்தோஷம்தான் மனசுக்குள்ள ஒரு புன்னையாக ஓடிட்டுருக்கு. இந்த ரத்தம் கொடுக்குறவங்க யாருன்னு தெரியுது, ஆனால் அந்த ரத்தத்தை எடுக்கிறவங்க யாருன்னு தெரியுமா? மதுரை ராஜாஜி மருத்துவமனையோட மருத்துவர்களும் மற்றும் பணியாளர்களும் சேர்ந்து இங்கே வந்தாங்க. அதுவும் எதில் வந்தாங்கன்னு தெரியுமா? நடமாடும் பேருந்துல தான் வந்திருக்காங்க. பேருந்துனா சும்மா பேருந்தை மட்டும் ஓட்டிட்டு வர்றது கிடையாது, உள்ள அனைத்து வசதிகளும் இருக்கு. ஏன்னா பேஷண்ட் ரத்தம் கொடுக்குறப்ப எவ்வளோ ரத்தம் எடுக்கணும், அவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இன்ஜெக்ட் பண்ணணும், எவ்வளோ மருந்து எடுக்கணும்னு ஒவ்வொன்றா அவங்க கணக்கு பார்க்குற அளவுக்கு எல்லா பொருளுமே உள்ளே வச்சுருப்பாங்க. இந்த ரத்தங்கள்லாம் கொடுக்குறவங்களுக்கு நம்ம ரத்தம்னு சொல்ல வேணாம், ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு உயிரை கொடுக்குறாங்க. இந்த உயிரை கொடுக்குறவங்களுக்கு நம்மளுடைய தமிழ் அரசு சார்பாக சர்டிஃபிகேட்டும், அதாவது மருத்துவர்கள் சார்பாக ஒரு சர்டிஃபிகேட்டும், நம்ம நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சர்டிஃபிகேட்டும் பதக்கமும் கொடுத்து அவங்கள கௌரவிக்கிறாங்க. ஏன்னா அது மாதிரி ஊக்குவிச்சா இன்னும் நிறைய பேர் வந்து ரத்த தானம் பண்ணி நிறைய பேர் உயிரை காப்பாற்றலான்ற ஒரு நோக்கத்தோடு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஏ சின்ன.
நம்ம பிறந்த மண்ணில் நம்மளுடைய இனம் காக்க, நம்மளுடைய மொழி காக்க, நம்மளுடைய உயிரை காக்க ரத்தம் தானம் பண்ணுறவங்கள அவங்க மட்டும் பாராட்டினா பத்தாது, நம்மளும் பாராட்டுவோம். உங்களுக்கு பாராட்டணும் தோணுச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட்ஸில் வந்து வாழ்த்துக்கள்னு ஒரு கமெண்டை போட்டு விட்டு போங்க. இந்த ரத்தம் கொடுக்கும் நல்ல உள்ளங்களை நம்மளுடைய அரசின் சார்பாகவும், நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும், DUEL DAILY NEWS சார்பாகவும், வறியவர்கள் வழிகாட்டி சார்பாகவும் இனிய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு நீங்கள் இன்னொரு இடத்துல ரத்த தானம் கொடுத்தா இதே ஒரு பெரிய உதவி. எனவே நன்றி, வணக்கம்.